ஆழ்வார்கள் வாழி அருளிச் செயல் வாழி, தாழ்வாதுமில் குரவர் தாம் வாழி, ஏழ்பாறுமொய்ய அவர்கள் உரைத்தவைகள் தாம் வாழி, செய்யமறை தன்னுடனே சேர்ந்து. நம்முடைய சம்பிரதாயத்துக்கு அடிநாதமாக இருக்கக்கூடிய தத்துவம் என்ன அப்படின்னால், ஈஸ்வரனே வழி, ஈஸ்வரனே பலன் என்பது. பகவானே உபாயமாகவும் உபேயமாகவும் நமக்கு அமைந்திருக்கிறான் என்பது. ஆறும் பேரும் அவனே. அதைத்தான் தேவப்பெருமாள் ஆறு வார்த்தைகளாலே காட்டிக் கொடுத்தார் நமக்கு. அதுதான் எல்லா இடத்துலையும் பார்க்க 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 ரகசியம் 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 என்று போற்றி பாதுகாத்து வந்திருக்கிறார்கள் நம்முடைய பெரியவர்கள். ஏனென்றால் நாம் ஒரு இடத்திலே நம் முயற்சியாலே பெரும்படியான ஒன்றுக்கு நம்பிக்கை வந்துடும். ஆனால் இங்கு நீ உன்னை அவனிடத்திலே சமர்ப்பித்து விடு, அவன் உன்னை காப்பாற்றுவான் அப்படின்றச்சே அதுல ஒரு விசுவாசம் பிறப்பது என்பது மிகவும் கடினம். அப்போ இருக்கிறதுலேயே கடினம் எது அப்படின்னா கர்ம ஞான பக்தியா? இல்லை, அதை விட கடினம் அவனே உபாயம் என்று உணர்தல். ஏன்னா இதை செஞ்சா இது கிடைக்கும், இது செஞ்சா இது கிடைக்கும்ன்ற உலகத்துல ஒண்ணுமே செய்யாதே உனக்கு எல்லாம் கிடைக்கும் அப்படின்னா யார் நம்புவா? யாரும் நம்ப போறதில்லை. அப்ப இருக்கிறதுலேயே கஷ்டம் எது அப்படின்னால் பிரவருத்தியிலேயே ஈடுபட்டு இருக்கக்கூடிய நாம் நிவர்த்தி சாத்தியம் என்று சொன்னால் நம்மால அதுல ஈடுபடுறது ரொம்ப கஷ்டம். ஆனா அதை எப்படி எந்த மாதிரியான தருணத்திலே வேதமும் வேதாந்தமும் அதற்கு உபபிரம்மணங்களாக இருக்கக்கூடிய வேதாந்த உபபிரம்மணங்களாக இருக்கக்கூடிய இதிகாச புராணாதிகளிலே பல உதாரணங்கள் காட்டப்பட்டிருக்கின்றன. அதிலே சரணாகதி சாஸ்திரம் அப்படின்னு சொல்லப்படுவது ஸ்ரீராமாயணம் என்னும்படியான திவ்ய சாஸ்திரம். சரணாகதி என்னும்படியான தத்துவத்தை ரொம்ப அற்புதமாக காட்டித் தருகிறது ஸ்ரீராமாயணம். அதிலே அபயப்பிரதான சாரம் விபீஷண சரணாகதி கட்டம் இருக்கே, அது ரொம்ப முக்கியம் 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 அப்படின்னு காட்டப்படுறது. இந்த விபீஷண சரணாகதியில இந்த விபீஷணனை பற்றி பெருமான் ஒரு மந்திராலோசனை பண்றான்.
பல அதிக அவனுடைய மந்திரிமார்கள் எல்லாரையும் கூட்டுட்டு ஒரு ஆலோசனை பண்றான். மந்திராலோசனையிலே ஒரு சாரார், அதுல முக்காவாசி பேர் சேர்த்துக்கப்படாது இந்த விபீஷணனே அப்படின்றார். ஹனுமன் ஒருத்தர் தான் முதல்லயே சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்றார். ஏன் ஹனுமன் சொல்றது மத்தவா சொல்றதுக்கும் என்ன வித்தியாசம்னா, வேதாந்தாச்சாரியர் காட்டியிருக்கார், மத்தவாள்லாம் பெருமாள் உட்பட வழிப்போக்கன், ஹனுமன் ஒருத்தன் தான் அங்க என்ன நடந்ததுன்றதை பார்த்தான். அதை சொல்றதுக்கான அதிகாரம் ஹனுமனுக்கு தான் இருக்கு, மத்தவாளுக்கு அதிகாரம் இல்லை. இப்ப ரெண்டு பக்கமும் பெருமாள் கேட்டார். ரெண்டு பட்சத்தையும் பெருமாள் கேட்டுட்டு பெருமாள் ரெண்டு பட்சத்தையும் ஒரு விதத்துல ஏத்துக்கிறார், ஒரு ஒரு விதத்துல தள்ளிவிடுறார். அப்படின்னா என்ன தெரியறதுன்னா, பெருமாள் தன்னிச்சையாக செயல்படக்கூடியவர், அவனுடைய சுவாதந்திரியானுகுணமாக அவனுக்கு என்ன தோன்றதோ அதை தான் செய்ய போறான். ஆனால் ஹனுமன் சொன்னதை செஞ்சான், இதை பண்ணணும்னு சொன்னதை செஞ்சான், ஆனா அதற்கான காரணத்தை விட்டுட்டான். அவன் நல்லவன் சேர்த்துக்கோ, இவர் சொல்றார் பெருமாள், அவன் நல்லவனா இல்லைனாலும் சேர்த்துப்பேன், அவன் கெட்டவன் சேர்த்துக்காத, அவனை கெட்டவனா இருந்தாலும் கெட்டவனா இருந்தாலும் ஒத்துனுட்டான் சுக்ரீவன் சொல்றத, ஆனா சேர்த்துப்பேன்னு சொன்னான். அப்ப ரெண்டு விஷயம், ஒன்னு ஹேத்து, இன்னொன்னு சாத்தியம். ஹனுமனுடைய சாத்தியத்தை ஏத்துண்டார் பெருமாள், மற்றவாளுடைய ஹே ஹேத்துவை ஏத்துண்டார். அந்த ஹேத்துவையே காரணமாக கொண்டு ஹனுமன் சாத்தியத்தை ஏத்துக்கிறார். மித்ரபாவேன சம்பிராப்தம் நத்தியஜேயம் அப்படின்னு சொல்றாரு இங்க. இப்ப இதுதான் இங்க இருக்கக்கூடிய ஹனுமன் சொன்னது என்ன அப்படின்னால், அவன் நல்லவன், நல்லவனா இல்லைன்னாலும் ஏத்துப்பேன் அப்படின்னு சொல்லிட்டார். ஆனா கடைசியில எது பலிக்கிறது பாருங்க, ஏத்துனுட்டது அப்படின்னா ஹனுமன் சொன்ன பிரவிற்த்தி ஆக்ஷன் அதுதான் பலிச்சது. ஹனுமன் சொன்னது பலிச்சது, ஆனா காரணம் அதை ஏத்துக்கல, அதை விட்டுடலாம், அங்க வச்சுடலாம். ஆனா பெருமான் இந்த ஹனுமன்றவன் யார் ஸ்ரீராமாயணத்திலே அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். அதையும் வேதாந்தாச்சார் காட்டுறார். நம்மையும் பிராட்டியையும் ஒரு தட்டாக கொண்டு சாமியம் காட்டுகிறார் தர்போதக்ர என்னும்படியான ஸ்லோகத்திலே. இது எங்கிருந்து எடுக்கப்பட்டது, எங்கிருந்து காட்டப்பட்டது, யார் முதலிலே சொன்னார்கள் இவ்விஷயத்தை அப்படின்னா, முதல்ல காட்டினது முதலியாண்டானுடைய பத்து வார்த்தைகள் அப்படின்னு காட்டப்பட்டது. அதை அதை அடியொற்றி இப்படி ஒரு ஸ்லோகம், அற்புதமான ஸ்லோகம், பத்து விதத்துல சாமியம் காட்டப்படுகிறது. அந்த ஸ்லோகத்தை சொல்லணும்னால் இன்னைக்கு டைம் பத்தாது. ஆனா அதுல ஒரே ஒரு விஷயத்தை ஹனுமனை பத்தி சொல்றச்சே, இந்த ஹனுமன் ஹனுமத் சமேன குருணா அப்படின்னு காட்டுறார். ஹனுமன் குரு என்று காட்டுகிறார். ஹனுமனுக்கு ஆச்சாரிய ஸ்தானம். ஏன் ஆச்சாரியன் என்ன பண்றார் அப்படின்னால், சேஷிக்கு பகவானுக்கு சேஷபூதனை இந்த அடிமையை காட்டித் தருகிறான் ஆச்சாரியன்.
இவனுக்கு அவனை காட்டி தருகிறான். ஆச்சாரியன் இருவருக்கும் உபகாரகன், ரெண்டு பேருக்கும் உபகாரகன். பிராட்டிக்கு ராமபிரபாவம் தெரியல, பெருமானுக்கு பிராட்டி எங்கிருக்கிறாள் என்பதை தெரியல. இருவருக்கும் நடுவிலே பாலமாக இருந்து இவர் சேர்த்து வைக்கிறார். அப்ப ஆச்சாரியன் ஜீவனையும் ஈஸ்வரனையும் சேர்த்து வைப்பவன். அதனால ஆச்சாரியனுடைய வார்த்தையை தட்ட முடியாது, அவன் முடிவை தட்டவில்லை பெருமான். ஒண்ணு. ரெண்டாவது, இங்க பார்க்கிற போது தலைப்பை பார்த்தா ஒரு விஷயம் அடி எனக்கு புரிஞ்சுது. இந்த தலைப்பை இன்னொரு முறையாகவும் அணுகலாம். ஒன்னும், சுக்ரீவன் பட்சத்திலே சுக்ரீவன் எப்படி இவனை தர்மாத்மா என்று காட்டுகிறான் ஒரு ஒருவர் சொல்லணும். இன்னொருத்தர் ஹனுமன் எப்படி இவனை தர்மாத்மா என்று சொல்லுகிறான் அப்படின்னு அடியேன் சொல்லணும். அரக்கர்கள் இவனை தர்மாத்மா என்று எப்படி சொல்லுகிறார்கள் அப்படின்றது இன்னொரு பக்கம். இப்போ மூணு விதத்துல அணுகணும். இப்ப சுக்ரீவன் யாரு, ஹனுமன் யாரு, அரக்கன் யாரு? சுக்ரீவன் அனுகூலன், அரக்கர்கள் பிரதிகூலர்கள். இந்த ஹனுமன் இருக்கிறானே, ஹனுமன் யார்? ஆச்சாரியன். அப்போ அனுகூலர் பட்சத்தாலே ஈவன் தர்மாத்மா, ஆச்சாரியன் பட்சத்தாலே விபீஷணன் தர்மாத்மா, பிரதிகூலர் பட்சத்தாலே விபீஷணன் தர்மாத்மா. இப்படியும் இதை அணுகலாம். அப்ப இது ஆச்சாரிய பட்சத்தாலே இவன் தர்மாத்மா என்ன. அப்ப ஆச்சாரியன் எதை கை கொண்டு இந்த ஜீவாத்மாவை அந்த எம்பெருமானிடத்திலே சேர்ப்பிக்கிறார் அப்படின்னு சொன்னால், ஆத்ம குணங்களில் பிரதானம் சமமும் தமமும் அப்படின்னு காட்டப்படுகிறது. ஆத்மா ஆத்ம குணங்களுக்கு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னால், அதுல பிரதானம் என்னன்னால் உட்புல நடக்கம், வெளிப்புல நடக்கம். இந்த சமா சமதமாதிகள் கைவரப் பெற்றால் அடுத்தது என்ன ஆறுது? ஆச்சாரியன் கைபுகுரும். ஆச்சாரியன் கைபுகுந்தால் திருமந்திரம் கைபுகுரும். திருமந்திரம் கைபுகுந்தால் ஈஸ்வரன் கைபுகுருவன். ஈஸ்வரன் கைபுகுந்தால் வைகுந்தம் கைபுகுரும். அப்படின்னு சொன்னால் ஆச்சாரியன் கைபுகுற வேணும் என்று சொன்னால் இந்த சமதமாதிகள் சமதமாதிகள் வேணும்னு காட்டப்படுகிறது. அப்படிப்பட்ட ஆச்சாரியனுடைய வார்த்தை இருக்கிறது பாருங்க. அவன் இவனை காமிச்சி அழியல் இவன் நம் பையல்னு சொல்லிட்டா, நீ எந்த காரணத்துல அவனை ஏத்துனான்னு தெரியாது, நீ ஏத்துனுட்டா அதனால் நான் ஏத்துனுடுறேன், அவ்வளவுதான். வேற எந்த காரணத்தையும் பெருமாள் ஆறா, அதனால தானே பெருமாள் இவர் சொன்ன காரணத்தெல்லாம் ஆராயில தள்ளிவிட்டார் என்று காட்டப்படுகிறது. அதனால்தான் அவருக்கு இல்லாத உலகத்தெங்கும் இங்கு இவன் இசைகள் கூற கல்லாத கலையும் வேத கடலுமே என்னும் காட்சி சொல்லாலே தோன்றிற்றன்றோ யார்கொலி சொல்லின் செல்வன் வில்லார் தோள் இளைய வீர விரிஞ்சனோ விடைவலானோ. பிரம்மாவா இல்ல பரமசிவனாரா, யார் இவன் இந்த ஹனுமன் அப்படின்னு கேட்கிறார். இப்ப பிரம்மான்னு சொன்னா ஏன் பிரம்மா? வேத கடல் பிரம்மா. பரமசிவனார் யார்? இல்லாத கலைகள். அது என்ன கலைகள் அப்படின்னு சொன்னால், சம்ஸ்கிருதத்தை இவன் நவவியாக்கரண பண்டிதன் நவவியாக்கரண பண்டிதன் அப்படின்னு இவனுக்கு திருநாமம். அப்படி இருக்கிறச்சே இந்த பரமசிவனாருடைய டமருவிலிருந்து தான் இந்த மாகேஸ்வர சூத்திரம்னு சொல்லப்படுறது. அது ஆரம்பிக்கவே ஆரம்பிக்கிறது சம்ஸ்கிருதம்னு. அப்போ பரமசிவனார் இல்லாத கலைகள், வேதக்கடல் இந்த பிரம்மன், இது ரெண்டுத்திலையும் கைவரப்பெற்றவனோ அப்படின்னு ராமன் சந்தேகிக்கிறார் போல அமைந்திருக்கிறது அந்த பாடல். என்னத்துக்காக இங்க இவன் விஷ்ணுவோன் சந்தேகிக்கல அவன் அப்படின்னா, தனக்கு நன்னா தெரியும் தான் தான் விஷ்ணு, இவன் விஷ்ணுவா இருக்க முடியாது, அப்ப இவன் விரிஞ்சனோ விடைவலானோ அப்படின்னு சொல்றார். அப்படிப்பட்ட ஒரு ஆச்சாரிய குணபூர்த்தி கொண்டிருக்க கூடியவன் இவன். இவன் வார்த்தை ஏத்துகிறார். பார்க்கச்சே பல பேர் பலவிதமான ஆக்ஷேபங்களை சொல்றாங்க. தே பெருமாள் அஞ்சு நிமிஷத்துல முடிச்சிடுறோம். பெருமாள் என்ன பண்றார், இந்த பக்கமும் அந்த பக்கமும் எல்லாரும் உட்கார்ந்துக்கோங்க, இவா சொல்றதெல்லாம் கேட்கறேன், கேட்டுட்டு நான் முடிவு பண்றேன் அப்படின்னு சொல்றார். இன்னைக்கெல்லாம் ரெண்டு விஷயம் இருக்கு, ஒப்பீனியன் ஒரு வார்த்தை, டெசிஷன் ஒரு வார்த்தை. நம்ம எல்லாருக்கும் கருத்து சொல்றதுக்கு சுதந்திரம் கொடுத்தாள்னா நம்ம சொல்றோம், சுவாமி இதை ஒத்துக்கலாம், ஏத்துக்கலாம், பண்ணலாம் அப்படின்னு ஹனுமன் சொன்னா, இவனை ஏத்துக்க கூடாது அப்படின்னு மத்தவா சொன்னா, பெருமாள் ரெண்டு பேர் பட்சத்தையும் ஒரு விதமா தள்ளுறார், ஒரு விதமாக கொள்ளுகிறார். இப்ப என்னன்னா, நம்மளா இருந்தா என்ன பண்ணிப்போம், என்னை ஏன் கேட்ட, அடுத்த நிமிஷம் என்னை ஏன் கேட்ட, நான் சொல்றத தள்ளுறதுக்கு நீ என்னை ஏன் கேட்ட அப்படின்னு கேட்போம். சுக்ரீவன் அப்படி வார்த்தை கேட்டானா அப்படி வார்த்தையே கேட்கல, கடைசியில ஏத்துனுட்டான். சுக்ரீவனை கன்வின்ஸ் பண்றதுக்காக பெருமாள் கண்டு பாக்கியானம் கபோதோ பாக்கியானம் எல்லாத்தையும் சொல்றார். இந்த எல்லா விஷயத்தையும் சொல்லி கடைசியில அந்த சுக்ரீவனை மாத்திட்டு சுக்ரீவன் மனசு மாறுறான். போன உடனே ஆரையினம் அரிசிரட்டா, நீ தானே முதல்ல கொடி பிடிச்ச வேண்டாம்னு கூட்டிடுவான்னு சொல்றார். அப்போ இந்த இடத்துல நமக்கு என்ன விஷயம் அப்படின்னு சொன்னால், அப்போ நம்ம வாழ்க்கையில கத்துக்க வேண்டியது ஒண்ணு இருக்கு. நம்ம ஒரு சில பேர் நம்ம கிட்ட கருத்து கேட்கறான்னா கருத்து கேட்கறதே நமக்கு கொடுத்த மரியாதைன்றதை புரிஞ்சுக்கணும். முடிவு இருக்கு பாருங்க, முடிவு அவ கையில தான் இருக்கு. அத்தை விட்டுட்டு கருத்து கேட்டதெல்லாம் நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னா இது நடக்கவே நடக்காது. அப்ப கருத்து கேட்கறது பெருமாள் அவ்வளவு மரியாதை கொடுத்து கேட்கிறார் அத்தை. அப்போ பல பேர் பல விதமான கருத்துக்கள் சொல்றான். முதல்ல சுக்ரீவன் சொல்றான், எதிரி இடத்திலிருந்து வந்தவன் அவனை ஏற்றுக்கொள்ளக்கூடாது. சரபன் சொல்றான், நம்ம யாராவது எவனாவது ஒருத்தன் அனுப்புவோம், அங்க ஒரு தூதனை அனுப்புவோம், அனுப்பி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சரபன் சொல்றான். அங்கதன் சொல்றான், இல்ல இவனை ஏதாவது ஒரு வேலையில ஈடுபடுத்துவோம், லாபாலாபங்களை கணிசித்து பலாபலங்களை அவனுடைய அட்வான்டேஜஸ் டிஸ்அட்வான்டேஜஸ், அவன் நன்மை தீமைகளை கணிசித்து அவனை ஏற்றுக்கொள்ளலாம். மைந்தன் ஒரு வார்த்தை சொல்றான், அதாவது இவன் இவனை என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் கொஞ்சமா கேள்வி கேட்டு தெரியாத ஒருத்தனை போய் என்கொயர் பண்ண சொல்லி பண்ண சொல்லலாம். இதெல்லாத்தையும் ஒவ்வொருத்தரும் சொல்றார். ஆனா ஹனுமன் இங்க என்ன பண்றாரு தெரியுமா? இதுதான் ஹனுமனுக்கு சொல்லின் செல்வன் திருநாமம். ஏன்னா முதல்ல இது என் சித்தாந்தம் சொல்லல, அவா சித்தாந்தத்தில் இருக்கக்கூடிய பூர்வ பட்சத்தில் இருக்கக்கூடிய ஃபிளா என்னன்னு எடுத்து காட்டுறார். இவன் இப்படி சொன்னா இது தப்பு, இவன் இப்படி சொன்னா இது ஒத்து வராது. முதல்ல என்ன சொல்றார், பா இவா சொன்னதெல்லாம் நன்னா தான் இருக்கு, ஆனா என் மனசுல ஒரு விஷயம் இருக்கு, என் மனசுல ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னு இவா இவா சொல்லக்கூடிய வார்த்தைக்கு வேறுபட்டார் போல நான் வார்த்தை சொல்ல போறேன் அப்படின்னு சொல்றார். ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விஷயமாக காட்டியிருக்கிறார். ஒருத்தர் என்ன சொன்னார், நன்மை தீமைகளை ஆராய்ந்து இவனை ஏத்துக்கலாம்னு சொல்றார். நன்மை தீமைகளை எப்படி ஆராயறது? இவனை ஒரு வேலையில ஏவித்தான் நன்மை தீமைகளை ஆராய முடியும். வேலையில ஏவனம்னா சேர்த்துண்டா தான் என் வேலையில ஏது ஏவ முடியும், சேர்த்துக்காம எங்கேருந்து வேலையில ஏவுறது அப்படின்னா அங்கதனை அங்க கண்டிக்கிறார். அடுத்தது இவனை ஜாம்பவான கண்டிக்கிறார். ஜாம்பவான் என்ன சொல்றாருன்னா, இவன் எப்படிப்பட்ட நேரமல்லாத நேரத்திலே வந்திருக்கிறான், காலமல்லாத காலத்திலே வந்திருக்கிறான், அதனாலே இவனை சேர்த்தல் ஆகாது அப்படின்னு உடனே சயேஷ தேசாகா காலச்ச, இதுதான் தேசம், இதுதான் காலம், அவன் வந்ததுதான் தேசம், அவன் வந்ததுதான் காலம். அண்ணன் துரத்தி அமிச்சுடான், அண்ணனுக்கு நன்மையை சொன்னான், ஆனால் இவன் குலமாம்சனம்னு சொன்னான், அதனால அவன் இந்த காலத்துல தான் வரணும், இந்த தேசத்துல தான் வரணும். பிரபத்திக்கு தேச நியமம் இல்லை, கால நியமம் இல்லை, பிரகார நியமம் இல்லை, விஷய நியமமே உள்ளது. தேச நியமம் இல்லை, கால நியமம் இல்லை, எல்லாத்தையும் இங்க உடைச்சு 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 காட்டுறார் திருவடி. எடுத்து காட்டி அதற்கு பிற்பாடு இவனை தூதனை அனுப்பலாம்னு சொல்றியே, என்னையா பேசுறீங்க? எது எங்கேயோ இருக்கிறவனுக்கு ஒரு தூதனை அனுப்பலாம், கண்ணெதிர்க்க நிற்கிறவனுக்கு என்ன தூது அனுப்ப முடியும்? நேர பெருமாள் நிக்கிறச்சே தூது அனுப்ப முடியுமா? இல்ல. ஆழ்வார் அஞ்சரைய மடநாராயணு வேற எங்கேருந்தோ இருந்துன்னா தூது அனுப்பினார். அப்படி இருக்கிறச்சே நேர நிக்கிறவனுக்கு எதுக்கு தூது? அடுத்தது கடைசியா இவனை கேள்விகளாலே துளைத்து இது பண்ணிவிடலாம், அதற்கு பிற்பாடு என்கொயர் பண்ணலாம்னா நல்லவனை பார்த்து அவனை சேர்த்துக்க வேண்டி இருக்க, நீ நண்பனாவே இருந்தாலும் கண்ணாபின்னான்னு கேள்வி கேட்டையானா இந்த மாதிரி திடீர்னு அவன் உன் மேல சந்தேகப்பட்டு ஓடி போயிடுவான், வந்ததும் வராம போயிடும், இது பண்ணா பைத்தியக்காரத்தனம் ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்ற வார்த்தை, இவன் பேசுற பேச்சுல எந்த விதமான வில்லங்கமும் தெரியல, துட்டத்தன்மையும் தெரியல, நன்மைதான் தெரிகிறது. ஒண்ணும். ரெண்டாவது, என்னத்தான் ஒருவன் மனதிலே தீய எண்ணங்களை வைத்துக் கொண்டு நடிச்சாலும் அவன் முகம் அதை காட்டி கொடுத்துரும். அதனால இவனை சேர்த்துக்கலாம், அது காட்டல, இவன் முகத்துல அவனுடைய தீமை தெரியல, சேர்த்துக்கலாம். மூணாவது, இவன் சேர்த்துக்கலாமான்னு சொல்றதுக்கு நான் தான் அதிகாரி, சேர்த்துக்க கூடாதுன்னு சொல்றதுக்கு நான் தான் அதிகாரி. ஏன்னா நான் தான் அவன் நேர பார்த்திருக்கேன். மற்றவாளெல்லாம் அதர்மத்தை பேசின போது அந்த ராவண சபையிலே தர்மத்தை பேசினவன் இந்த விபீஷணன் ஒருவன் தான். என் உயிர் பழைச்சதை இந்த விபீஷணனாலத்தான். அதனால விபீஷணன் தர்மாத்மா தர்மாத்மா என்று சொல்லி கடைசியில் அவர் சொல்றார் பாருங்க, இவ்வளவுத்தையும் ஏத்துக்கலாம்னு என் பட்சத்தை சொல்லிவிட்டேன்.
ராமா உனக்கு என்ன இஷ்டமோ அதை பண்ணு. கண்ணன் இடத்துல சொன்னா, கண்ணன் சொன்னானோ இல்லையோ, இவ்வளோத்தையும் கீதை மொத்தத்தையும் உனக்கு சொல்லிட்டேன், எதேச்சசி உனக்கு என்ன இச்சையோ அது மாதிரி பண்ணிக்கோப்பா. அதே மாதிரி முடிவை இவன் கையில விட்டுட்டான். அங்க பகவான் சேத்தனன் இடத்துல முடிவை கையில விட்டுட்டான், இங்க சேத்தனன் பகவான் இடத்துல முடிவை கையில விட்டுட்டான். ஆக ஏன் இந்த இடத்துல இவர் சொன்ன வார்த்தை பலிச்சுது அப்படின்னு சொன்னால், ஆச்சாரியனுடைய வார்த்தை ஒரு காலத்திலும் தட்டாது, ஒரு காலத்திலும் தட்டாது என்று காட்டப்படுகிறது. ஆச்சாரியன் சொன்னதை பெருமான் செய்வான், காரணத்தை ஆராய மாட்டான். ஆச்சாரியன் சொன்னதை அடுத்த நிமிஷம் பெருமான் செய்வான். இவரும் ஒரு ஆச்சாரியன், இவர் சொன்னதை செஞ்சுதானே ஆகணும் அந்த ஈஸ்வரன், அதனால செய்து விட்டான். அதனால தான் பூர்ணாச்சாரியம் சமாசிரயான்னு தேவப்பெருமாள் சொன்னது எது அப்படின்னால், ஹனுமன்ற ஆச்சாரியன் சொன்னானோ இல்லையோ, செஞ்சுட்டனோ இல்லையோ, அதனால ஆச்சாரியாபிமானமே உத்தாரகம் என்பதும் இவ்விடத்திலே காட்டப்படுகிறது என்று சொல்லி அடியனுக்கு கொடுக்கப்பட்ட காலத்திலே ஒரு சில வார்த்தைகளை பிதத்தி இருக்கிறேன். குத்தங்குறைகள் இருந்தால் க்ஷமிக்க வேணும்படியான பிரார்த்தனையோடு அமைகிறேன்.